King of Glory International Ministries.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, Jesus கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கும் தேவனின் செயல்கள் என்கிற தலைப்பிலே நாம் தேவ செய்தியை கேட்கப் போகிறோம். நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் செயல்பட்டால், ஆண்டவருடைய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற்றால் எவ்வளவு ஆசீர்வாதம். ஜெபத்தோடு தேவ செய்தியை கேளுங்கள். உங்களில், உங்கள் குடும்பத்தில் தேவனுடைய திட்டம் செயல் நடைபெறட்டும்.
இன்றைக்கு தேவனின் செயல்கள் என்கிற தலைப்பில் நான் தேவ செய்தியை கொண்டு வருகிறேன். தேவனுடைய செயல்கள். இன்றைக்கு பொதுவாய் இன்றைக்கு முழுவதும் சங்கீதம் 34லிருந்து நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 34லிருந்து. பொதுவாய் சங்கீதம் 1லிருந்து 10 தான் நாம் அதிகமாய் தியானிப்போம். 34ல் சங்கீதம் 1லிருந்து 10 தான் நம்ம ரொம்ப அதிகமாய் தியானிக்கிறது. ஸோ இந்த முறை நான் சங்கீதம் 34 15லிருந்து ஒரு சில வசனங்களை தியானிக்க போகிறேன். ஸோ ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். விசேஷமாய் தேவ சமூகத்தில் வந்து செபிக்கிற தேவ பிள்ளைகள், நம்ம எந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் கர்த்தருடைய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மேன்மையாக மாற்றும். சங்கீதம் 34 வசனம் 15 எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் எப்படி இருக்கிறதா? நோக்கமாயிருக்கிறது. Praise the Lord. Hallelujah. ஆண்டவரை நோக்கி செபிக்கிற Jesus கிறிஸ்துவை தன்னுடைய இரட்சகராய் ஏற்று, Jesus கிறிஸ்து என் பாவங்கள் என் அக்கிரமங்களுக்காக மன்னித்திருக்கிறார், எனக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்திருக்கிறார் என்று விசுவாசித்து நம்ம நீதிமான்களாய் மாறுகிறோம். ஆமென். நம்முடைய விசுவாசம்தான். நம்ம விசுவாசிக்க விசுவாசிக்க தேவன் எல்லா பாவத்திலிருந்தும் எல்லா சாபத்திலிருந்தும் நம்ம வெளியே கொண்டு வருகிறார். Jesus கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஸோ எல்லா பாவத்திலிருந்தும் ஆண்டவருடைய ரத்தம் நம்ம என்ன செய்யும்? கழுவி சுத்திகரிக்கும். அதற்கு இந்த உலகத்திலே ஒரே ஒரு ரத்தம் தான் அதற்கு காரணமாய் இருக்கிறது, Jesus வின் ரத்தம். ஆமென். பாவமில்லாத அவர் நமக்காக பாவமானார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பிறப்பே இவர் மனுக்குலத்தினுடைய பாவத்திலிருந்து ஜனங்களை மீட்டு ரட்சிப்பார், ஆகவே இவருக்கு Jesus என்று பெயரிடுங்கள் என்று மரியாளுக்கு சொல்லப்பட்டது. Praise the Lord. Hallelujah. Jesus எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் அப்படின்னா பாவ மன்னிப்பை தர.
ஏன் பாவ மன்னிப்பு அவசியம்? பாவ மன்னிப்பு இருந்தால்தான் ஜனங்கள் சாபத்திலிருந்து மீட்கப்படுவார்கள். ஏனென்றால் ஆதாமினுடைய பாவத்தினால், மீறுதலினாலே மனுக்குலம் பிசாசினுடைய கரத்திலே விழுந்து போயிற்று, அவனுக்கு அடிமையாயிற்று. அவனை அந்த சாபத்திலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வர தேவனுடைய ரத்தம் தேவைப்படுகிறது. ஆமென். ஸோ Jesus வின் ரத்தத்தினால்தான் அந்த மீட்பு வருகிறது. ஆகவேதான் Jesus வின் ரத்தத்திற்கு ஆண்டவர் அவ்வளோ பெரிய வல்லமையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஸோ நாம விசுவாசிக்கிறோம், Jesus வின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி என்னை என்ன செய்யும்? சுத்திகரிக்கும். அந்த ரத்தம் எப்படி நம்மளை கிரியை செய்யும் அப்படின்னா, மனம் திரும்பி Jesus வின் ரத்தத்தினாலே நாம கழுவப்படணும். Praise the Lord. நான் நல்லா, அதாவது ஒரு மனம் திரும்புதல் இல்லாமல், ஒரு உணர்வு இல்லாமல் Jesus வே நம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவுன்னா நம்ம கழுவப்பட முடியாது. நாம உணரணும். தன் குற்றங்களை உணருகிறவன் தான் வாழ்வடைவான். தன் குற்றங்களை உணராதவனுக்கு மன்னிப்பு இல்லை, மீட்பு இல்லை. ஒருவேளை நம்ம சபையில் இருக்கலாம், ஆனால் நம்முடைய குற்றங்களை உணருகிற ஒரு உணர்வு, அந்த கன்விக்ஷன், அந்த மனம் திரும்புதல், என்ன அந்த ரிப்பன்டன்ஸ், அது நமக்கு வரலை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அந்த மீட்பு வராது. ஸோ ஆண்டவருடைய ரத்தம் நம்மளை கழுவாது. Jesus வின் ரத்தம் ஒருவனை கழுவணும் அப்படின்னா ரெண்டு காரியம் ரொம்ப முக்கியம். ஒன்று விசுவாசம், இன்னொன்று மனம் திரும்புதல். சிலர் சொல்லுவாங்க, நான் விசுவாசிக்கிறேன். எந்த ஒரு கிறிஸ்தவனை எடுத்தாலும் சொல்லுவாங்க, நான் விசுவாசிக்கிறேன். எந்த ஒரு ஊழியக்காரரை எடுத்தாலும் சொல்லுவாரு, நான் Jesus வை விசுவாசிக்கிறேன். ஆனா மனம் திரும்புதல் இருக்கா ஐயா? நீ செய்த குற்றத்தை குறித்து ஒரு மனம் திரும்புதல், நான் தப்பு செய்துட்டேன் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கா? அந்த உணர்வு இருந்தால் தான் Jesus வின் ரத்தம் கிரியை செய்யும். ஆமீன். அந்த உணர்வு இல்லை அப்படின்னா Jesus வின் ரத்தம் கிரியை செய்யாது. அதனால தான் நிறைய பேர் சபையில இருப்பார்கள், ஆனால் பாவம் மன்னிக்கப்படாமல் இருப்பார்கள். அதனால என்ன நடக்குதுன்னா, அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் வருவதில்லை. அவங்க அப்படியே ஏதோ ஒரு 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 சடங்கு மாதிரி மாறி போச்சுது. ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஆராதனைக்கு வரணும், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தேவனுடைய செய்தி கேட்கணும். ஆனால் ஆண்டவருடைய வசனம், ஆசீர்வாதம் எதுவுமே அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்வதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க மனம் திரும்பி விசுவாசிக்கிறதில்லை. Praise the Lord. Hallelujah. நான் சொல்றது விளங்குதா? மனம் திரும்பி விசுவாசிக்கிறதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் மனம் திரும்பி இருக்கிறீங்க? நல்லா நீங்க கை தூக்கலன்னா நீங்க மனம் திரும்பாத ஆள்னு நினைச்சுக்குவேன் நான். அல்லேலூயா. மனம் திரும்பி நாம் என்ன செய்திருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அல்லேலூயா. நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் மனசுல தப்பு செய்துட்டுமேன்னு ஒரு உணர்வு வருதா? நான் தப்பே செய்யலைன்ற ஒரு உணர்வு வருதா?
ஹலோ, தப்பு செய்தோமேன்னு ஒரு உணர்வு வருது. அதுதான் நல்ல உணர்வு. ஆமீன். சரி, நான் சரியில்லையேன்னு ஒரு எத்தனை பேருக்கு நான் சரியில்லைன்னு ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கு? நீங்க கையை தூக்கலைன்னா நான் வேற மாதிரி நினைச்சிருவாங்களே, சரியா? ஸோ நமக்கு பொதுவாக நமக்கு தெரியுது, ஏதோ ஒரு தப்பு செய்கிறோம், ஒரு குறை இருக்கு, அது நல்லதுமா, அது அந்த குணம் அது எப்போ கடைசி வரைக்கும் இருக்கட்டும். பிரைஸ் அல்லேலூயா. ஸோ அது ரொம்ப நல்லது. நான் என்ன பண்ணேன், நம்ம குழந்தைங்க கேட்கும், பண்றதெல்லாம் பண்ணிட்டு கேட்கும், what I do, what can I do this? சரி, அப்போ என்ன அதுக்கு என்னன்னா அந்த உணர்வு இன்னும் வரல. சின்ன பிள்ளைங்க 18-19 வயசு பிள்ளைங்களுக்கு அப்படி பேசுச்சுன்னா பரவாயில்ல, உணர்வு வரலை. என்ன 15 16 அது நிறைய பாடங்களை படிக்கணும். அது 30 வயசுல what I two அப்படின்னா ஏ நீ அவுட்டு, சரியா? ஸோ இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. ஆமேன். ஸோ நம்மெல்லாம் யார் இப்போ? நீதிமான்கள். நம்ம மேல யார் நோக்கமா இருக்கிறாரு? கர்த்தர் நம்ம மேல நோக்கமா இருக்கிறார். என் பிள்ளை எப்படி இருக்கு? சந்தோஷமா சாப்பிட்டாங்களா? நிம்மதியா இருக்கிறாங்களா? அவங்க வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? பார்த்துட்டே இருக்கார். ஆமா, கொஞ்சம் பாடு இருக்கு. அவர் பார்க்கிறாரு, தைரியமாறு தைரியமாறு, கொஞ்சம் கொஞ்ச நாள்ல உன் பாடு மாறிடும், என்ன அழாத, உன்னை பார்த்துட்டே இருக்கிறார். எத்தனை பேருக்கு அப்படி ஒரு உணர்வு இருக்கு, ஆண்டவர் என்னை பார்க்கிறார்? அல்லேலூயா. அவர் நம்மளை பார்த்துட்டே இருக்கார். எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே இந்த பிரச்சனை? உனக்கு தான் நான் பெரிய அற்புதம் செய்ய போறேன். அல்லேலூயா. அதனால தான் இந்த பாடலை நீ போற, அதனால தான் இந்த கண்ணீர். யாருக்கும் நடக்காதெல்லாம் எனக்கு நடக்குது. ஆமா, ஆண்டவர் உன் கண்கள் உன்னை பார்த்து கொண்டே இருக்கு. அல்லேலூயா. ஸோ இந்த சங்கீதக்காரர் சொல்றாரு, என்னை காண்கிற ஒரு தேவன் எனக்கு இருக்கிறார். ஆமேன். இந்த வசனத்தை நல்லா மனசுல ஏற்றிக்கொள்ளுங்க. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கு. சொல்லுங்க, நீங்க தான் இப்ப நீதிமான்களும் நீதி உமன்களுமா இருக்கிறீங்களே. கர்த்தருடைய கண்கள் என் மேல் எப்படி இருக்கு? நோக்கமா. நல்ல மனதார சொல்லுங்க, கர்த்தருடைய கண்கள் என் மேல நோக்கமா இருக்கு. அப்ப ஏன் கவலைப்படுறீங்க? அவர் பார்த்துக்குவார். அல்லேலூயா. குழந்தை நடந்துட்டே இருக்கு, சைக்கிள் ஓட்டிகிட்டே இருக்கு, பார்த்துட்டே தான் இருக்கிறார் அப்பா. பக்கத்திலேயே ஓடி ஓடி வந்து பார்த்துட்டே இருக்காரு. ஸோ குழந்தை அப்பா பார்க்குறாரான்னு சொல்லி திரும்பி பார்த்து நீ விழுந்துருவ. நீ சைக்கிள் ஓட்டிகிட்டே இரு. நீ வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனையோ, என்னென்ன போராட்டமோ, என்னென்ன நிந்தை அவமானமோ ஓடிட்டே இரு. உன்னை பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் சரிப்படுத்துவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தாவீது ரொம்ப அழகாய் புரிந்து கொண்டார், என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமென். இந்த மாலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் பாதத்துல வந்து ஜெபிக்கிற, காலையில எழுந்து ஜெபிக்கிற, நைட்டு ஜெபிக்கிற, என்னை நேசிக்கிற, பரிசுத்தமாய் வாழணும்னு சொல்லி என்னுடைய சமூகத்தில் வந்து நிற்கிற, நான் உன்மேல் நோக்கமாய் இருக்கிறேன். ஆமென். அல்லேலூயா.
ஸோ ஆண்டவர் யாருக்கோ பார்த்து சொல்ல, நீங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் எப்படி இருக்கார்? உங்க மேல நோக்கமா இருக்கிறார். ஒரு நோக்கத்தோடு உங்களை பார்த்துட்டு இருக்கார். அல்லேலூயா. ஒரு நோக்கத்தோடு பார்க்கிறார், சும்மா பார்க்கல. என் மகள் இந்த செய்திடுவேன், நான் தந்த இந்த ஊழியத்தை நிறைவேற்றிடுவேன், நான் கொடுத்த இந்த ஆசீர்வாதமான அந்த குடும்ப வாழ்க்கை, இல்லாவிட்டால் அந்த வேலை, அந்த பொறுப்பு, அதை நீ நிறைவேற்றிடுவேன்னு சொல்லி நீ நிறைவேற்றணும்னு பார்த்துட்டு இருக்கார். பாதியில விட்டுட்டு ஓடிடாது. ஆமென். அவரை ரொம்ப ஆவலா பார்க்கிறார். நம்முடைய பிள்ளைகள் ஒரு ரேஸ்ல ஓடும் பொழுது எவ்வளோ ஆவலா பார்க்கிறோம். இல்லாட்டா ஒரு டிராமா பர்ஃபார்ம் பண்ணும் பொழுது உன் பிள்ளைய விட இன்னொரு பிள்ளை ரொம்ப அழகா ஆடும், அதை கண்டுக்கிறது இல்லை நீ. உன் பிள்ளை சம்டைம்ஸ் அங்கே அந்த அந்த டோட்டல் ப்ரோக்ராமே அதுதான் கெடுக்கும். ஆனால் உனக்கு உன் பிள்ளை தான் ரொம்ப அவ்வளோ நோக்கமாக இருக்கு. ஏன்னா உங்கள் கரத்தில் ஆண்டவர் நிறைய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் நோக்கமாக இருக்காரு. அந்த பொறுப்பை என்ன செய்யாத, கீழே போற்றாத, ஓடு ஓடு. உன்னை நம்பி இந்த பொறுப்பை நான் கொடுத்திருக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். உன்னை நம்பி நான் இந்த வேலையை உன் கையில கொடுத்திருக்கிறேன். உன்னை நம்பி இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கோம். உன்னை நம்பி அந்த செல் குரூப், இல்லை அந்த யூத் Church, இல்லாட்டா அந்த சண்டே ஸ்கூல், இல்லாட்டால் ஆண்டவர் நீ செய்கிற ஏதோ ஒரு ஊழியம் உன்னை நம்பி ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. கர்த்தர் அதை நோக்கி பார்த்துட்டே இருக்கார். அதை தயவு செய்து ஆண்டவர் உன்னை பார்த்துட்டு இருக்காரு. உங்க லைஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆமென். தேவாதி தேவன் உங்களை பார்க்கிறாரு. என்ன சோர்ந்துடாதீங்க. ஆண்டவரே பலன் தாரும், என்னை காண்கிற என் தேவனுக்கு முன்பாய் நான் உம்முடைய சித்தத்தை செய்து முடிப்பேன்னு சொல்லி தயவாய் உங்கள் ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்க. சோர்ந்துடாதீங்க. என்ன ஆண்டவர் உங்களை மேல் நோக்கமா இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் என்னை பார்த்துட்டே இருக்கிறார். நீ விழற மாதிரி விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா எனக்கு தெரிந்து தேவனால் பயன்படுத்துகிற, தேவன் ஆசீர்வதிக்கிற ஒவ்வொருவரும் விழுந்து விழுந்து எழுந்தவங்க தான். சரியா? ஏதோ ஒரு சூழ்நிலை விழக்கூடிய நிலைமை வரும். சோர்ந்து போயிடுவேன், ஜெபம் சோர்ந்து போயிடும், விசுவாசம் சோர்ந்து போயிடும். ஆனால் கர்த்தர் உன்னை விட்டுட்டு போயிட மாட்டாரு. நீ தான் ஜெபிக்கலையே, நீ தான் விசுவாசமா இல்லையே, என்னை நம்பலையே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை விட்டுட்டு ஒரு நாள் விலகி போறதில்லை. கர்த்தர் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறார். அல்லேலூயா. 34 வசனம் 17 நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களையும் அவர்களுடைய எல்லா, படிங்க, அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். ஆமென். கர்த்தர் கேட்கிறார். சொல்லுங்க, என்ன செய்றாரு கர்த்தர்? நாம ஜெபிக்கிற ஜெபம், நாம கூப்பிடுகிற கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். யாராவது உன் ஜெபம் கேட்கப்பட்டுச்சா படலையான்னு கேட்டா இந்த வசனத்தை பேஸ் பண்ணி சொல்லுங்க, என் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. என் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. நான் என்ன ஜெபம் பண்ணாலும் என் ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். ஸோ ஆண்டவருடைய பதில் ஒருவேளை நான் எதிர்பார்க்கிற ஒரு பதிலா இல்லாமல் இருக்கலாம், வேறே ஒரு பதிலா இருக்கலாம்.
நான் எதிர்பார்க்கிற நேரத்தில் ஆண்டவர் சில நேரங்களில் அவர் பதில் தருவதில்லை. நமக்கெல்லாம் உடனே வேணும். நமக்கெல்லாம் எப்படி வேணும்? உடனே வேணும். சரி, ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் இப்போதான் அரிசியை ஊற போட்டிருக்கார். சரி, அவர் அதுக்கப்புறமா சாயங்காலமாக அரைப்பார். ஆமீன். நாளைக்கு அவர் தோசை இல்லாட்டா இட்லி இல்லாட்டா வேற என்ன அதிரசம், அப்படிதானே? என்ன நாங்கள் ஏதோ இந்த சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது, இப்போல்லாம் எப்படி அதிரசம் செய்கிறாங்கன்னு தெரியல. எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, அந்த அதிரசத்தை அதை என்னவோ அந்த தண்ணியில் ஊற வச்சு எடுத்து காய வைப்பாங்களோ தெரில எனக்கு. அப்படி ஏம்மா அதிரசம் செய்கிறவங்க எப்படி அந்த அரிசி அப்படி தானே, அப்படி தான் வைப்பாங்களோ? அதுக்கப்புறம் அதை இடிப்பாங்க. கரெக்டாக அரைக்க மாட்டாங்கல்ல? ஆமாம், இடிப்பாங்க. வச்சு இடிப்பாங்க. சரி, எனக்கு தெரியுது பாருங்க, இதில் பாஸ்டர்னு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ப்ரைஸ். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அந்த வெல்லத்தோடு அதை என்ன செய்வாங்க, மிக்ஸ் பண்ணுவாங்க, காய்ச்சுவாங்களா ஏதோ. ஆமாம், அது பண்ணுறாங்க. அதே எங்கள் அந்த காலத்தில் அதை என்ன செய்வாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் மூடி வச்சுருப்பாங்க. கரெக்டாக இப்போ அப்படி செய்வாங்களான்னு தெரியல எனக்கு. அது மூடி வைக்கிற வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அந்த கிச்சன் பக்கம் போயிட்டு வரும் பொழுதெல்லாம் அப்பப்போ என்ன செய்வோம், உள்ள எலி எலி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே நல்லா தான் இருக்கும். ஒன்றும் வயிறெல்லாம் ஒன்றும் செய்யாது. அவங்க சொல்லுவாங்க, இது சாப்பிட்டா வயிறெல்லாம் ஒன்றா உன்னால் இது கஷ்டமாயிடுன்னுவாங்க. இல்லை இல்லை, ஆனால் அம்மா எப்போ அதிரசம் செய்து தருவாங்கன்னா அது ஆகும். அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி கடைசியில் செய்யும் போது கோட்டை விட்டுருவாங்க அம்மா பாவம், அது அப்படியே கல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சாரி சாரின்ட்டு இருப்பாங்க. நமக்கு அந்த காலத்தில் பஞ்சத்தில் அடிப்பட்ட ஆட்கள், அது கல்லாக இருந்தாலும் சாப்பிடுவோம். ஸோ ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு என்ன செய்யறாரு, கேட்கிறார். சொல்லுங்க, உங்க ஜெபம் என்ன செய்யறாரு, கேட்கிறார். ஆனா இம்மிடியட்டா தருவாருன்னு சொன்னா சில நேரத்துல தருவார், சில நேரத்துல லேட் பண்ணுவார். நம்ம கேட்டதெல்லாம் ஆண்டவர் அப்படியே தர மாட்டார். அவர் சர்வர் இல்லை. நீ ஹோட்டல்ல உட்காந்துட்டு இட்லி கொண்டு வா, தோசை கொண்டு வா, அப்புறம் என்ன பூரி கொண்டு வா, பொங்கல் கொண்டு வா, அவர் சர்வர் இல்லை. நீ ஹோட்டல்ல உட்காரு, அவர் என்ன தருவார் அதை தான் நீ சாப்பிடணும். பிரைஸ் ஹல்லேலூயா. நீ ஜெபம் பண்ணு, ஆலயத்துல வா, ஜெபம் பண்ணு, கதறு, விண்ணப்பத்தை கேட்பவரே, எல்லாம் பாட்டெல்லாம் பாடு, நோ ப்ராப்ளம். அவர் என்ன தருவார் அதுதான் தருவார், அதை வாங்கிக்கோ. ஆமீன்னு சொல்லலையே நீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம கேட்டதெல்லாம் தர்றதுக்கு அவர் நம்ம கண்ட்ரோல் இல்லை. Praise the Lord. கேளுங்கள் கொடுக்கப்படும், கேட்டதையே கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. சரியா? கேளுங்கள் கிடைக்கும். ஆமீன். நீ மீனை கேட்டா மீனை தருவார், சிலது தருவார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆண்டவர், நாம ஆண்டவர்கிட்ட நல்ல புத்திசாலியான ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு படிச்ச ஜெபம், ஆண்டவரே உங்களுக்கு என்ன சித்தமோ அதை கொடுங்கன்னு கேளுங்க. Praise the Lord. அவர் நல்லா கொடுப்பார், நல்லதையே கொடுப்பார். Praise the Lord. எனக்கு இதுதான் வேணும்னு கேட்கிறாங்க பாருங்க, அவங்கள தான் ஆண்டவர் தாளிக்கிறார்.
சரி, எனக்கு இதுதான் வேணும், எனக்கு அதுதான் வேணும். ஆண்டவர்கிட்ட விளையாடாத. சில நேரத்துல நீ கேட்கறது தேவனுடைய சித்தமா இருந்தா சந்தோஷம், நீ கேட்கறது ஆண்டவர் கொடுத்துருவார். ஆமென். ஆண்டவரே உங்க ஊழியத்தை தாங்க, உன்னை அதுக்காகவே அழைச்சிருப்பார், அள்ளி கொடுத்துருவார். ஆண்டவரே எனக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு நான் படிக்கணும் ஆண்டவரே, நான் நல்ல டாக்டர் ஆகணும் ஆண்டவரே, அதுதான் ஆண்டவருடைய சித்தமா இருக்கும். நீ கேட்கறதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துட்டே வருவார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. So சில நேரங்களில் நீ கேட்கறதும் ஆண்டவருடைய சித்தமும் அலைன் ஆகாத போது ஆண்டவர் என்ன செய்வார், உன் இஷ்டத்துக்கு சில தந்துருவார். சரி நீ கேட்குறியேன்னு சொல்லி அனுமதிச்சிடுவார். ஸோ இந்த அனுமதிக்கிறது சில நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக மாறிடும். இதெல்லாம் எதில் பாஸ்டர் இதை கண்டுபிடிக்கலாம்? கல்யாணத்தில் கண்டுபிடிக்கலாம். சரியா? ஆண்டவரே நான் அவளை தான் மணப்பேன். சரி மணந்துக்கோ, எனக்கு என்ன, சரி அதுக்கப்புறம் நீ வாங்கி கட்டிக்கோ. Praise the Lord. ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேனோ, என்ன செய்யறது? இனிமே எதுவும் இல்லை மகனே, கர்த்தர் உனக்கு சிலுவையை உனக்கு தந்து விட்டார், அந்த சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றி வா. எப்போ ஆண்டவரே தீரும்? Jesus எல்லாம் முடிந்தது என்று தலை சாய்த்து. Praise the Lord. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நீதிமானுடைய ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்யறாரு? கேட்கிறார். உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்காம இல்லை. ஆமென். சோ ஆண்டவர் நல்லதை தரப்போறார், கெட்டதை தரவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக காத்திரு, பொறுமையா காத்திரு, ஜெபத்தோடு காத்திரு மகளே. நீ கேட்கறது நிச்சயம் ஆண்டவர் உனக்கு நன்மையாய் தருவார். உனக்கு அது தீமையா இருக்கும் என்று அவருக்கு தான் தெரியும். அதனாலதான் சிலது நன்மையாய் தர்றது நமக்கு தீமை அதுல எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியறது இல்லை. ஆமென். குழந்தை சர்க்கரையே கேட்டுட்டு இருக்கு, அம்மா சக்கரத்தா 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 அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கு. எவ்வளவு தருவீங்க சர்க்கரை? சர்க்கரைனா தெரியும் தானே, சுகர் எவ்வளவு தருவீங்க? ஒரு ஸ்பூன் தரலாம். இந்த ஒரு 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 பெரிய ஒரு கப்பில் இந்தாம்மா சாப்பிடு, சர்க்கரை நல்லது சாப்பிடுன்னு சொல்லி ஒரு ஸ்பூனை கொடுத்து எந்த அம்மாவது சர்க்கரையை கொடுக்குமா? முதல் முறை கேட்டது சும்மா ஒரு வாயில ஒரு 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 ஸ்பூனை வச்சுங்க போகுமா? செகண்ட் டைம், மூணாவது முறை பிச்சிட மாட்டீங்க. Praise the Lord. உன் குழந்தை கசப்பானதை கேட்கல, இனிப்பானது தானே கேட்டுச்சது. ஆனா உனக்கு தான் தெரியும் அந்த இனிப்பு எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். ஆமென். சில நேரத்துல நம்ம இனிப்புன்னு நினைச்சிட்டு தகாததை கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஏற்ற நாளிலே இந்த மாதிரி பாஸ்டர்ஸ் மூலமா அதை உனக்கு புரிய வைத்து, சரியா, ஆண்டவர் உன்னுடைய சிந்தையை மாற்றுவார். அல்லேலூயா. ஸோ அதை மாறி நீ ஆண்டுகிட்ட சொல்ல, இல்லை ஆண்டவரே நீங்க எனக்கு என்ன தர்றீங்களோ அதை நான் ஏற்றுக்கொள்றேன். அல்லேலூயா. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார். இந்த வருஷம் இந்த பாஸ்டிங் பிரேயர்ல என்னெல்லாம் ஜெபிச்சீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். நல்லதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். எது தீமையோ அது வேண்டாம். நீங்களே சொல்லுங்க, ஆண்டவரே நான் கேட்டதுல ஏதாவது தீமை இருந்தால் அது வேண்டாம் சொல்லுங்க.
அது வேண்டாம். நான் கேட்டதுல ஏதாவது உமக்கு பிடிக்காத காரியம் இருக்குமானால் வேண்டாம். ஆமீன். அப்படி சொல்லிட்டீங்கன்னா பாருங்களேன், அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடும், அவ்வளோ சந்தோஷமாயிடும். நான் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன். I will give the best. Hallelujah. நான் உனக்கு பெஸ்ட்டை தருவேன். ஆண்டவர் நல்லவர் இல்லை? ஆண்டவர் நல்லவரா நல்லவர் இல்லையா? ஸோ தயவு செய்து வாழ்க்கையில் சில நேரம் நம்முடைய ஜெபத்திற்கு உடனே பதில் வரலன்ன உடனே கோபப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. சம்திங், அதாவது நீங்க நினைப்பதற்கு மேலாய் அவர் செய்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் ஜெபத்தை, நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நிச்சயமா செய்வார். ஆமென். தாவீதினுடைய உபத்திரவம் வந்தது, அதை நீங்களாக்கினார். ஆமென். எத்தனையோ உபத்திரவம் மோசேக்கு வந்தது, ஆபிரகாமுக்கு வந்தது, நீங்களாக்கினார். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு எத்தனையோ உபத்திரவங்கள் வந்தது. வேலை இடத்துல வந்தது, குடும்பத்துல பிள்ளைகள் மூலமாய், பிள்ளைகள் நிமித்தமாய் எத்தனையோ உபத்திரவங்கள் வந்தது. தேவன் அதெல்லாம் அந்தந்த நேரத்துல நீங்களாக்கி, ஒருவேளை இன்னைக்கு பார்த்தா சிலருக்கு உபத்திரவமே இல்லாம உட்கார்ந்துருப்பீங்க. ஆமென். என்ன உபத்திரவம் இருக்கு? நீங்களே சின்ன சின்ன பிரச்சனைலாம் பெருசா எடுத்தா உண்டு. மற்றபடி உனக்கு நல்ல புருஷனை கொடுத்திருப்பார், அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய உபத்திரம் அங்கதான் இருக்கு. சரியா? ஸோ அது ஓகே. ஸோ ஒருவேளை உங்களுக்கு நல்ல மனைவியை கொடுத்திருப்பார், அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய உபத்திரம். அது ரெண்டும் சால்வ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? குழந்தைகள் பாவம், அதுங்க பாவம் நிம்மதியாக போயிட்டு இருக்கு. இன்னும் உனக்கு இங்கே யாருக்கும் மருமகன்லாம் வரலன்னு நினைக்கிறேன். அந்த அந்த அளவுக்கு என்ன, அந்த அளவுக்கு இன்னும் அந்த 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 ப்ராசஸ்க்கு நீங்கள் போகலை. அது போகும் பொழுது தான் அது உபத்திரவங்களுக்கு மேலெல்லாம் உபத்திரவம். சரியா? ஸோ அந்த ப்ராசஸ்க்கு போகலை. இப்போ நல்லா இருக்கீங்க, ஹலோ பிரைஸ் எல்லாம். என்ன குழந்தை மார்க் எடுக்கலை, அதனால் என்ன அது எடுக்கும், பிரைஸ் எல்லாம் பாஸ் பண்ணிடுச்சு, குழந்தை மார்க் எடுக்கலை. இப்போ பெருசாக என்ன உபத்திரவம் உங்களுக்கு? சாப்பாடு இல்லையாம்மா? மத்தியானம் சாப்பாட்டுக்காக அழுதிகளா? சுவாமி பரமபிதாவே, நான் பசியா இருக்கிறது எனக்கு உமக்கு தெரியலையா? யாருக்காவது சாப்பாட்டு பிரச்சனையா? இல்லையே. பர்ஸை திறந்தா ஒரே டாலரா $50 சிரிக்குது. ஆமீன். ஹலோ, வேற என்ன உபத்திரம் உங்களுக்கு? அப்படியே ஒரு உபத்திரம் இருந்தாலும் தேவன் அந்த உபத்திரத்தை உன்னை விடுதலை ஆக்குவார். உன்னை உபத்திரவத்துல வைத்திருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. எல்லா உபத்திரமும் ஒரு காலத்துல தானாய் நீங்கிடும். பனி விலகுவதை போல உன்னுடைய உபத்திரவத்தை ஆண்டவர் ஒரு நேரம் வரும்பொழுது தானா அது மறைஞ்சிடும். அது உபத்திரவமாவே தெரியாது உனக்கு. ஆமீன் சொல்லலையே நீங்க? அல்லேலூயா. நமக்கு நம்ம லைஃப் அப்படிதான். ஒரு நேரம் வரைக்கும் சில உபத்திரவங்கள் இருந்தது, இப்பொழுது அது உபத்திரவமா இல்லை, ஆசீர்வாதமா மாறிடுச்சுது. சிலது நம்முடைய பலனாய் மாறிவிட்டது. அல்லேலூயா. சில உபத்திரவங்கள் நமக்கு பலனா மாறிடுச்சு. அந்த மேனேஜர் உன்னை படுத்தின பாட்டில் நீ கம்ப்யூட்டருக்குள்ள போய் வெளியில வந்துட்ட, இப்போ அவனால எதுவுமே பண்ண முடியல.
ஆமீன். அவன் உன்னை சேஸ் பண்ணதில் நீ அப்படி தான் வேலையை கற்றுக்கிட்ட. இப்போ அவனுக்கு அவனை விட வேகமாக வேலை செய்கிற என்னையா காரணம்? ஒரு காலத்தில் அவன் உபத்திரவமாக இருந்தான், அந்த உபத்திரவத்தின் நிமித்தம் நீ இன்னைக்கு ஸ்ட்ராங் ஆயிட்ட. ஆமீன், அல்லேலூயா. அந்த மேனேஜரை பார்த்தாலே நீ ஓடுவ. நீ ஓடுறதுல உன்னோட வெயிட் குறைஞ்சிருச்சே. ஹலோ, எவ்வளவோ ட்ரை பண்ண அந்த வெயிட் குறையிறதுக்கு, அந்த உபத்திரம் வந்துச்சு, வெயிட் குறைஞ்சிருச்சு. டஸ்கு புஸ்கு. பிரைஸ் ஹல்லேலூயா. எப்பொழுதுமே நம்முடைய உபத்திரவங்களை தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றுவதிலே வல்லவர். ஹல்லேலூயா. சான்று சொல்றாரு, உங்களுடைய உபத்திரவத்திலிருந்து அவர் நீங்களாக்குவார். எப்பவுமே நம்ம என்னெல்லாம் ஜெபிக்கிறோமோ அதற்கெல்லாம் தேவன் நல்ல ஒரு பதிலை கொடுக்கிறார். சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உபத்திரவங்கள் நமக்கு நன்மை செய்து சில நேரத்தில் என்ன, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், அதனால் நான் பலனானேன், அதனால் நான் ஆசீர்வாதமாய் மாறினேன். ஒரு உபத்திரவம் தான் ஒரு மனுஷனுடைய மைண்டை சரிப்படுத்துறது, ரொம்ப சரிப்படுத்தும். உபத்திரவம் வர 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 அவன் ஒன்று தைரியமாய் மாறுவான். சில நேரத்தில் அவன் ஒரு உன்னத மனுஷனாய் மாறிடுவான். அந்த உபத்திரவங்கள் தான். சில நேரம் சில உபத்திரவங்கள் நமக்கு ஆண்டவர் அனுமதித்தது உன்னுடைய கேரக்டரை ஆண்டவர் மாத்திட்டார். இன்னைக்கு எவ்வளோ அன்பா பேசுகிற, இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு அன்பாய் தாங்கிக் கொள்றீங்க, எவ்வளோ ஒரு மாற்றம் இல்லை இந்த உபத்திரம் வந்ததுனால. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அப்படியே எழுந்து நின்று ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டோம். ஆண்டவர் நம்மை காண்கிற தேவன் அல்லவா? நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறவர் அல்லவா? ஆண்டவருடைய செயல்கள் ஆச்சரியமானவைகள், அதிசயமானவைகள். ஆண்டவரால் உங்களை உன்னத நிலைமைக்கு கொண்டு செல்ல முடியும். அவர் அற்புதர். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபம் பண்ணுவோம். தேவ திட்டம், தேவ செயல் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறட்டும். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையில் உம்முடைய செயல், உம்முடைய வல்லமை, உம்முடைய கிரியை, உம்முடைய மகத்துவமான மகிமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்பட வேண்டும் என்று Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை அலங்கரிப்பது உம்முடைய மகத்தான செயல்கள். குப்பையில் இருக்கிறவர்களை கோபுரத்தில் வைக்கிற தெய்வம் நீர். உம்மாலே நாங்கள் ஆசீர்வாதமாய் மாறுகிறோம். ஆண்டவரே, குழந்தை பெற்றெடுக்க முடியாத ஆண்டவரே அன்பு சகோதரிகளை ஆண்டவரே சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாய் மாற்றுவது உம்முடைய அற்புதத்தின் கரம். வாழ முடியாதவர்களை வாழ வைப்பது உம்முடைய மகத்தான செயல். ஆண்டவரே, இன்றைக்கும் ஒரு அற்புதம் நீர் செய்யும். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் 40 வருஷம் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து தண்ணீர் கொடுத்து அவர்களை பாதுகாத்தது உங்களுடைய செயல். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற என்னோடு செபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய செயல்கள் நடைபெறும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை வெளிப்படும்படி செபிக்கிறேன். அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து நல்ல எதிர்காலத்தை கொடுத்து ஆசீர்வாதமாய் மாற்றும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்த்து கதறுகிறோம் சுவாமி. என் குடும்பத்தில் கிரியை செய்யும் ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனத்தை நீக்கும் ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று ஆண்டவரே Jesus வே உம்முடைய பாதத்தை பிடித்து மன்றாடுகிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அற்புதம் நடக்கும்படி செபிக்கிறேன். இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய செயலாகிய சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், செழிப்பு, சுகவாழ்வு ஆண்டவரே நீர் கொடுக்கிற நித்திய ஜீவன் ஒவ்வொருவருக்கும் உண்டாகும்படி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன். தேவனுடைய செயல்கள் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். சுகமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் 4, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi 628001. உங்கள் ஜெபத் தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 04614200675 மற்றும் 8220014177. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number 120213500003195. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi, IFSC code KVBL0001202. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.